சிதம்பரத்தில் நடனம் செய்யும் சிதம்பரத்தில் நடனம் செய்யும் சிவகாமி நேசா, சிவகங்கை தனில் வாழும் சிவகங்கை தனில் வாழும் தீர்த்தமுள்ள தேவா லாலி. சிதம்பரத்தில் நடனம் செய்யும் சிதம்பரத்தில் நடனம் செய்யும் சிவகாமி நேசா, சிவகங்கை தனில் வாழும் சிவகங்கை தனில் வாழும் தீர்த்தமுள்ள நே தேவா லாலி. ஜன்னல் பின்னல் ஊஞ்சலிலே ஜன்னல் பின்னல் ஊஞ்சலிலே சாய்ந்திருப்பதென்ன? விசாலாட்சி அம்மனுடன் விசாலாட்சி அம்மனுடன் கோலாட்டமென்ன லாலி. சிதம்பரத்தில் நடனம் செய்யும் சிதம்பரத்தில் நடனம் செய்யும் சிவகாமி நேசா, சிவகங்கை தனில் வாழும் சிவகங்கை தனில் வாழும் தீர்த்தமுள்ள தேவா லாலி. நெற்றியிலே நவரத்தின நெற்றியிலே நவரத்ன கல்லெல்லாம் ஒளிர நகரெல்லாம் தான் மகிழும் நகரெல்லாம் தான் மகிழும் கற்பூர வாசா லாலி. சிதம்பரத்தில் நடனம் செய்யும் சிதம்பரத்தில் நடனம் செய்யும் சிவகாமி நேசா, சிவகங்கை தனில் வாழும் சிவகங்கை தனில் வாழும் தீர்த்தமுள்ள தேவா லாலி. கனக சபை தனில் வாழும் கனக சபை தனில் வாழும் காட்சியுள்ள தேவா, கண்டவர்கள் தான் மகிழும் கண்டவர்கள் தான் மகிழும் சிதம்பரத்து தேவா லாலி. சிதம்பரத்தில் நடனம் செய்யும் சிதம்பரத்தில் நடனம் செய்யும் சிவகாமி நேசா, சிவகங்கை தனில் வாழும் சிவகங்கை தனில் வாழும் தீர்த்தமுள்ள தேவா லாலி.